ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்டிப்ளெக்ஸ் அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்டில் இருந்த samras அப்படிங்கிற ஒரு லோ காஸ்டான biostimulant பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதில் என்ன டென்லைன் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து protein hydrolysates and amino acids இருக்குது. இந்த ரெண்டுமே எவ்வளோ சதவீதம் இருக்குதுன்னு குறிப்பிடலை. ஆனால் இதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் வந்து எத்தனை அமினோ ஆசிட்ஸ் இருக்குது, அது எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத தான் குறிப்பிட்டிருக்காங்க. அது வந்து மொத்தமாக 18 அமினோ ஆசிட்ஸ் இருக்குது, 18 டைப்ஸ் ஆஃப் amino acids. இந்த அமினோ ஆசிட் 18மே எத்தனை சதவீதம் இருக்குது, அதாவது எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, எவ்வளோ அளவில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த பிராண்ட்லேயே கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம இமேஜை டிஸ்பிளே பண்ணுறோம், அதை பார்த்துங்க. அண்ட் அமினோ ஆசிட்ஸ்னால் எல்லாருக்குமே தெரியும். எந்த ஒரு பயிருக்கு எந்த அமினோ ஆசிட்ஸ் பயன்படுத்தினாலுமே அதிகமான பச்சை தன்மையை கூட்டும், அதே நேரத்தில் பக்கை கிளைகளை தூண்டிவிடும். ஸோ இந்த மாதிரி நடக்கிற மூலிமா பிரான்ச்சிங் கொப்புகள் அதிகமாகும். அதே சமயத்தில் கொப்புகள் அதிகமாகிற மூலிமா அதிகமான மொட்டுகள் எடுக்க வைக்க முடியும். அதிகமான மொட்டுகள் எடுக்க வைக்கிற மூலிமா அதிகமான காய்களை பிடிக்க வைக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான செயல்பாடுகளுக்கு தான் பொதுவாகவே அமினோ ஆசிட்ஸ் வந்து பயிர்களுக்கு பயன்படுத்தப்படும். அதுவும் குறிப்பாக வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் தான் அமினோ ஆசிட்ஸ் வந்து பயன்படுத்தப்படும். அதே மாதிரி தான் இதுவுமே. ஆனால் இதில் வந்து என்ன ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா, இந்த samras biostimulant வந்து 18 விதமான அமினோ ஆசிட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 18 விதமான அமினோ ஆசிட்ஸுமே இயற்கையாக தாவரங்கள்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண சாறு தான். அதாவது ஒவ்வொரு விதமான தாவரங்கள்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ண சாறுலேருந்து தயாரிக்கப்பட்டது தான் இந்த 18 விதமான அமினோ ஆசிட்ஸுமே. ஸோ இந்த samras biostimulant பயன்படுத்துகிற மூலிமா இதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் வந்து எப்படி செயல்படும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் ஹைட்ரோஸ்லேட்ஸ் என்ன பண்ணுது அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். பொதுவாக இந்த ப்ரோட்டீன் ஹைட்ரோஸ்லேட்ஸ் வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் எல்லாத்தையுமே மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை மேக்ரோ மற்றும் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் கூட பைண்ட் ஆகுது. அதாவது பயிர்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய மேக்ரோ நியூட்ரியன்ஸான நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம் மற்றும் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் சொல்லக்கூடிய நுண்ணூட்டச்சத்துக்களான காப்பர், ஜிங்கு, அயன், மேக்னீஸ் இந்த மாதிரியான நுண்ணூட்டச்சத்துக்கள் கூட இது வந்து பைண்ட் ஆகுது, இது வந்து சேருது. இப்படி ஆகும்போது என்ன அப்படின்னா, பயிர்களுக்கு கிடைக்க வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாத்தையுமே சுலபமாக மண்ணில் இருந்து எடுத்துக்கிறதுக்கு இந்த biostimulant வந்து சப்போர்ட் பண்ணுது. அது எந்த மாதிரி ஊட்டச்சத்தாக இருந்தாலும் சரி, நுண்ணூட்டச்சத்தாக இருந்தாலும் சரி, மேக்ரோநியூட்ரியன்ஸ் சொல்லக்கூடிய அதிக அளவில் தேவைப்படக்கூடிய தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்தாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த மாதிரி தான் இதில் இருக்கக்கூடிய ப்ரோட்டீன் ஹைட்ரோஸ்லேட்ஸும் சரி, அமினோ ஆசிட்ஸும் சரி வேலை செய்யுது. அண்ட் இந்த biostimulant பயன்படுத்துகிற மூலிமா பயிர்களுக்கு என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது, மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சுலபமாக பயிருக்கு கிடைக்க செய்யுது. ஸோ அப்படி கிடைக்க செய்கிற மூலிமா பயிரோட வளர்ச்சி வந்து சுலபமாகவே மேம்படுது. அதே நேரத்தில் பயிரில் வரக்கூடிய பூவாக இருக்கட்டும், இல்லைன்னா பூ பூத்து பிடிக்கக்கூடிய பிஞ்சாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு நல்ல அட்ராக்டிவான பெர்ஃபெக்ட் கலரில் வர்றதுக்கும் பெர்ஃபெக்டான சைஸில் வர்றதுக்கும் இது வந்து உதவுது. ஸோ இப்படி நடக்கும்போது அந்த பயிர்லேருந்து வரக்கூடிய மகசூலோட மார்க்கெட்டபிலிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது சந்தைப்படுத்தும் போது அந்த பயிர்லேருந்து வரக்கூடிய மகசூலோட மதிப்பு வந்து கூடுது.
அண்ட் இந்த samras biostimulant பயன்படுத்துகிற மூலயமா பயிருக்கு வறட்சி தாங்கக்கூடிய தன்மையை கொடுக்குது. எப்படின்னா, இப்போ நம்ம சாதாரணமாக தண்ணி விடக்கூடிய நேரத்தை தவிர்த்து அதுலேருந்து சரியாக ஒரு 4 மணி நேரமோ 5 மணி நேரமோ கழித்து விடுறோம் அப்படின்னா, இவன் வந்து வெயில் அடிச்சதுனா கூட பயிர் வந்து நம்ம samras biostimulant பயன்படுத்துறதுக்கு முன்னாடி வாடிய அளவுக்கு வாடாது, அதை வந்து தாங்கி நிற்கும். ஸோ அதுதான் இந்த ட்ரவுட்ஸ் ரெசிஸ்டன்ட் அப்படிங்கிறது. அண்ட் இந்த பயோஸ்டிமுலண்ட்டை பயன்படுத்துகிற மூலயமா எந்த ஒரு பயிராக இருந்தாலும் அந்த பயிரில் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஃபோட்டோசிந்தசிஸ், அதாவது ஒளிச்சேர்க்கை வந்து கூடுதலாக நடக்கும். அப்படி கூடுதலாக நடக்கிற மூலயமா கொப்புகளில் அதிகமான பூக்கள் உற்பத்தியை கொண்டு வர முடியுது. அதிகமான பூக்கள் உற்பத்தியை கொண்டு வர மூலயமா அதிகமான பிஞ்சுகளையும் பிடிக்க வைக்க முடியுது. அண்ட் ஸோ ஆன் அதிகமான பிஞ்சுகள் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் பிஞ்சுகள் உதிர்த்தும் தன்மையை வந்து இது வந்து குறைக்குது. அதாவது பூக்கள் பிஞ்சு பிடிச்சதுக்கு பிறகு பிஞ்சுகள் உதிராமல் இருக்கிறதுக்கான தன்மையை பயிருக்கு இது கொடுக்குது. ஸோ இப்படி பண்ணுற மூலயமா ஓவராலாக ஸ்டார்ட் டு எண்ட், அதாவது பூ பூத்ததுலேருந்து காய் அறுவடை வரையுமே இந்த biostimulant வந்து பயிரோட வளர்ச்சியில் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்குதுன்னு தான் சொல்லணும். எதனாலலாம் நம்ம வந்து வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம், இந்த biostimulant பயன்படுத்தும் மூலயமா காயோட தரம் வந்து மேம்படுது அப்படின்ட்டு. அது எந்த ஒரு பயிரில் வரக்கூடிய விளைச்சலாக இருந்தாலும் சரி, அந்த பயிரிலேருந்து வரக்கூடிய மகசூலோட தரம் வந்து ரொம்பவே மேம்பட்டிருக்கும்னு சொல்லியிருந்தோம். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் இது பிஞ்சு பிடிக்கும் போதே பிஞ்சு உதிர்வை கட்டுப்படுத்துகிற மூலிமா அதிகமான பிஞ்சுகளையும் உற்பத்தி செய்ய முடியும். அதே நேரத்தில் அந்த காய்களோட தரத்தையும் மேம்பட்டு கொண்டு வர முடியும். அண்ட் நெக்ஸ்ட்டாக இதோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஃபாலியர் ஸ்ப்ரேவ், அதாவது இலைவழி தெளிப்பை பயன்படுத்தும் போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2 mlலேருந்து 3 ml பயன்படுத்தணும். அண்ட் சாயில் ட்ரென்ச்சிங்கை பயன்படுத்துகிற பட்சத்தில் ஓவராலாக ஒரு ஏக்கருக்கு 1 லிட்டர் பயன்படுத்தணும். அதாவது 10 சென்ட் நிலத்துக்கு 100 ml அப்படிங்கிற விகிதத்தில் சாயில் ட்ரென்ச்சிங் பயன்படுத்தணும். அண்ட் நம்ம ஃபாலியர் ஸ்ப்ரேக்கு சொன்ன ஸ்ப்ரே வந்து சாதாரணமாக ஒரு ஏக்கருக்கான பரப்பளவில் 200 லிட்டரு மருந்து இலைவழி தெளிப்புக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் ஓவராலாக 2 ml பயன்படுத்தினா 400 ml ஒரு ஏக்கருக்கு தேவைப்படும். இதுவே 3 ml பயன்படுத்தினா 600 ml தேவைப்படும். அண்ட் இந்த samras biostimulant கம்பேட்டிபிலிட்டின்னு பார்க்கும்போது இந்த samras biostimulant எந்த ஒரு பூச்சிக்கொல்லிகளோடையும் சரி, பூஞ்சான கொல்லிகளோடையும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். ஆனால் குறிப்பாக எந்த ஒரு காப்பரோ சல்ஃபரோ இருக்கக்கூடிய மருந்துகளோட சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. உதாரணத்துக்கு காப்பர் ஆக்சிக்ளோரைடோ இல்லைனா காப்பர் சல்ஃபைடோ இல்லைனா சல்ஃபரோ இந்த மாதிரி எந்த ஒரு மருந்துகளோடையோ சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. அண்ட் இதோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 100 ml விலை வந்து 80 ரூபாயிலேருந்து 100 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், கால் லிட்டரோட விலை வந்து 150 ரூபாயிலேருந்து 200 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை லிட்டரோட விலை வந்து 260 ரூபாயிலேருந்து 300 ரூபாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு லிட்டரோட விலை வந்து 500 ரூபாயிலேருந்து 600 ரூபாய்க்குள்ளான விலையிலையும் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற வாங்கி பயன்படுத்திக்கலாம். அண்ட் இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வேறு எந்த மருந்துகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரையும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் புதிய விவசாயிகள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா இதே மாதிரி தொடர்ந்து நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய சம்பந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்புறம் போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.